விருச்சகத்துக்கு மன அழுத்தம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏற்கனவே ரொம்ப குழம்பி இருப்பீங்க, நிறைய பேரை வேற குழப்புவீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
கண்டிப்பாக பணம் நிச்சயமாக வரும். வெளி உலகம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். ரத்த பந்த உறவுகளுக்குள்ளே மனஸ்தாபம் இல்லாமல் பார்த்துக்கிறது விருச்சகத்துக்கு அது அற்புதத்தை ஏற்படுத்தும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான் 2025ஆம் ஆண்டு பிற்பகுதியில். முதல் ஒரு 6 மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த தடை எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகுதே. விருச்சிக ராசிக்காரன் பதறுவான், அவசரப்படுவான். அந்த பதறாமல் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்ய வேண்டிய ஆண்டாக அமைந்திருக்கிறது 2025 ஆங்கில புத்தாண்டு.
நிலப்புறங்கள் சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். இரும்பு பற்ற வச்சிருக்கிறவங்களுக்கு பட்டை கலப்பம். பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வருமானத்துக்கு பிரச்சனை கிடையாது.
விருச்சகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இதோட இது. இருந்தாலுமே வந்து சிலது பேச்சுகளில் கவனமும் தேவை, ரைட்டுங்களா? கொஞ்சம் எதை எங்கேயாவது பேசி மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கட்டாயமாக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அதாவது விருச்சக ராசி வந்து குரு வழிபாடு வச்சுக்கணும். ஆலங்குடி போகிறது, தென்குடி திட்டை போகிறது, ராகவேந்திர கும்பிட்றது, பாபாவை கும்பிட்றது, ஏதாவது மகான்கள், அதே போல் வந்து நாராயணி அம்மா கும்பிட்றது, மேல்மருவத்தூர் கும்பிட்றது, அப்படி பீட வழிபாடுகள்லாம் ரொம்ப நல்லது. சித்தர் வழிபாடு திருவண்ணாமலையெல்லாம் ரொம்ப நல்லது விருச்சகத்துக்கு. விருச்சகத்துக்கு மன அழுத்தம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிளட்டு சர்க்குலேஷன், பிளட் வெசல்ஸ் போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை வச்சுக்கணும். உணவு முறையெல்லாம் நல்லா கேட்டுக்கணும். நிறைய டாக்டர்ஸ் தான் இப்போ யூடியூப்பில் சொல்கிறாங்க. அவங்கள மாதிரி எவ்வளோ பேர் சொல்கிறதெல்லாம் கேட்டு எது இந்த பிளட் வெசல்ஸுக்கெல்லாம் நல்லதோ அந்த மாதிரி உணவு முறையை சாப்பிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிளானட்ரி பொசிஷன் வந்து 2025ஆம் ஆண்டு தப்பு தான் இருக்குது. சந்திரன் நீச்சமான ராசி. நீங்கள் ஏற்கனவே ரொம்ப குழம்பி இருப்பீங்க, நிறைய பேரை வேறு குழப்புவீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை விருச்சகத்துக்கு. அதனால் இந்த வருஷம் எப்படின்னா கண்டிப்பாக பணம் நிச்சயமாக வரும். பணத்தை வர்றதுனால படிப்படியாக நல்லது இருக்கும். மே மாதத்துக்குள்ளே எல்லா சுபகாரியத்தையும் ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது நடந்துடும். வீடு கட்டுறது, இடிக்கிறது, புதுசாக பண்ணுறது, வண்டிக்கு ஒரு ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் கட்டிட்டிங்கன்னா வண்டி வாங்கிடுங்க. வீடுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோட்டர் கிட்ட அட்வான்ஸ் கட்டிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக முடிஞ்சிடும். அது மே மாதத்துக்குள்ளே பண்ண பண்ண நல்லது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கீங்க.
பெரிய அளவுக்கு அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகளோட மட்டும் கோபப்படக்கூடாது. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய தேகாரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கூடயே இருப்பாங்க இல்லையா வேலை செய்கிற இடத்துலலாம், அவங்க இவங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க, அது தொந்தரவு வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வெளி உலகம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அதே சமயம் கண்டிப்பாக இரத்த பந்த உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்ப நல்லதாகும். சண்டை போட்டிருந்தால் கூட அதை பேசி தீர்த்துக்குங்க. தீர்த்துக்கினீங்கன்னா ரொம்ப விசேஷமாயிடும். இரத்த பந்த உறவுகளுக்குள்ளே மனஸ்தாபம் இல்லாமல் பார்த்துக்கிறது விருச்சகத்துக்கு அதி அற்புதத்தை ஏற்படுத்தும். பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச டாக்குமெண்ட்டெல்லாம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். ஹெல்த்து தான் ரொம்ப பார்த்துக்கணும். ஹெல்த்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் விருச்சகம் வருது. அதில் மனக்குழப்பம், வயிறு சம்மந்தப்பட்டது, அதே போல் தேவையில்லாத ஒரு பயம், இந்த ஃபோபியான்னு யோசனையை பண்ணிக்கினே இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். குரு வழிபாடு செய்ய செய்ய அது படிப்படியாக குறைஞ்சிரும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் பகுதி கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஜூன் மாதம் வரைக்குமே அப்படியே 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, நீச்சமாக இருக்கிறார். ஜூன் மாதம் வரைக்கும் அவர் 6ஆம் இடத்திற்கும், அதாவது 9ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் நீச்ச நிலைமையில மாறி மாறி போய்கிட்டு இருப்பார். ராசிநாதன் நீச்சமானாலே அப்படியே ஒரு மாதிரியான அமைப்பு தான். ஆனால் பாருங்கள், நீங்கள் கொடுத்து வச்சவங்க கடவுள் உங்களை எப்படிலாம் காப்பாற்றுறார் பாருங்க. ராசிநாதன் பலவீனமானால் ராசி வலுவாக இருக்க வேண்டும். அந்த ஜூன் மாதம் வரைக்குமே ராசிநாதன் வலுவில்லாமல் இருக்கக்கூடிய நீச்ச நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை சமப்படுத்துகின்ற விதமாக ராசியை குருவாக்குறது மிகப்பெரிய யோகம். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான் 2025ஆம் ஆண்டு பிற்பகுதியில். முதல் ஒரு 6 மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். என்னையாது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அப்படி ஆகுது இப்படி ஆகுது, என்னத்தை சொல்கிறது, யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, அப்பா புரிஞ்சிக்கல, அம்மா புரிஞ்சிக்கல, மாமனார் புரிஞ்சிக்கல, மாமியார் புரிஞ்சிக்கல, பொண்டாட்டி புருஷன் யாரும் புரிஞ்சிக்கல, பெத்த புள்ள கூட நம்மளை வந்து ஒரு மாதிரி அப்படி பேசுது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் முதல் 4 அல்லது 5 மாதங்கள் இருந்தாலும் கூட அதற்கு பிறகு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஐயா அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல குரு பகவான் மாறிடுறாரு, 12ஆம் இடத்தை தானே பார்க்க போகிறாரு, 2ஆம் இடத்தை தானே பார்க்க போகிறாரு, காசு பணத்தை கொடுக்கத்தான் போகிறாரு. அதாவது வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள் போன்றவைகளில் வேலை, தொழில் அமைப்புகள், கல்வி, படிப்புகள் போன்றவைகளை கொடுக்க போகிறாரு. பாஸ்போர்ட், விசா சம்மந்தப்பட்ட விஷயங்களை இது வரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவாக மாற்ற போகிறாரு. விசா கிடைக்க போகிறாரு. வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் படிக்க போகிறவங்க எல்லாருக்குமே கனவுகள் நனவாகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அர்த்தாஷ்டம சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு இந்த வருஷம் விலகுது. அப்போ என்ன, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி போவது பெரிய அளவில் இதுவரைக்கும் அம்மா கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாக இல்லாமல் இருந்த அமைப்புகளை அப்படியே விலக்கி வைக்கக்கூடிய தன்மை.
வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த தடை எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகுதே. அப்போ கூட்டி கழித்து பார்த்தா ஒரு 65 மார்க் 70 மார்க் நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுப்பேன். பாஸ் மார்க்கு 35 தானே, 65 மார்க் 70 மார்க் இருந்தாலே அந்த வருஷத்தை நம்ம தள்ளிட்டு போயிடலாமே. நம்ம ஒன்றும் பெரிய யோகம்லாம் நமக்கு அடிக்க வேணாங்க. சாப்பாடு துணிமணிக்கு பஞ்சம் இல்லாமல், வேலை தொழிலில் ஒரு பிரச்சனை இல்லாமல், ஓரளவுக்கு குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு போவதற்கு அளவில் கொஞ்சம் இருந்தாலே போகும் இல்லையா? அந்த அளவிற்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பெரிய அளவில் சோதனைகள் இருக்காதுங்க. முதல் 6 மாதங்கள் ஜூன் மாதம் வரைக்குமே ராசிநாதன் வலுவில்லாமல் இருக்கிறார். அப்போ மட்டும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் கோவப்படுற ஆள், டப்பு டிப்புன்னு வாயா போயா அப்படின்ட்டு பேசிடுற ஆள், கையை வாங்குற ஆள், இந்த மாதிரியான ஒரு பக்குவமற்ற தன்மைகளை ராசிநாதன் செவ்வாய் தூண்டி விடுவார் என்பதால் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சொந்தக்காரங்கக்கிட்ட பேசுகிறது, நட்புகள்கிட்ட பேசுகிறது, புருஷன் பொண்டாட்டிகிட்ட பேசுகிறது, ஏதாவது ரொம்ப நெருக்கமானவர்கள்ட்ட கூட நெருக்கமான ஒரு உறவின் காரணமாக, உரிமையின் காரணமாக பேசிவிட்டு சிக்கலில் இருக்கக்கூடிய அமைப்பு விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. பேச்சில் வந்து கவனமாக இருக்கக்கூடிய, பதறாத காரியம் செதறாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உங்களுக்கு தான் சொல்லுவாங்க. விருச்சிகராசிக்காரன் பதறுவான், அவசரப்படுவான். அந்த பதறாமல் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்ய வேண்டிய ஆண்டாக அமைந்திருக்கிறது 2025 ஆங்கில புத்தாண்டு.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கப்படுது. 2025லேருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இப்போ 4ஆம் இடத்துக்கு போக போறார். 4ஆம் இடம்னா சுகத்தை கெடுக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லலாம், சுகஸ்தானம்னு சொல்லுவோம் 4ஆம் இடத்தை. அது சனி போய் உட்காரும் பொழுது சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். நீங்கள் இனிமேல் கட்டிலே படுக்காதீங்க, மெத்தையிலே படுக்காதீங்க, கீழேயே படுங்க. ஒரே ஒரு வேஷ்டி இல்லைன்னா ஒரே ஒரு எப்படி சொல்லலாம் ஆரஞ்சு கலரில் ஒரு துணி, தலகாணி வேணுன்னா வச்சுக்கோங்க, முடியாதவங்க. முடியலன்னா கையே தலகாணியாக மாற்றிட்டு படுங்க, எந்த பிரச்சனையும் வராது. விவசாயிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிலப்புறங்கள் சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். இரும்பு பற்ற வச்சிருக்கிறவங்களுக்கு பட்டை கிளப்பம். வெளியூரில் போய் யாரெல்லாம் ஸ்கூல் காலேஜ் படிக்கணும்னு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நல்லா இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும். எதில் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டால் மெயினாக கொலஸ்ட்ராலில் பிரச்சனை கொடுக்கும். கொலஸ்ட்ரால் பிளாக்ஸ் ஒரு சில பேருக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு பார்க்கும்பொழுது மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கும். வீட்டில் சுகத்தை கெடுக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். வீட்டில் தங்க விடாது, ஒரே அலைச்சல். நீங்கள் இருக்கிறது என்னமோ சென்னையில் இருப்பீங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் வேலை போஸ்டிங் போட்டது என்னமோ ஈரோடு பக்கத்தில் போட்டிருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை போகிறது, 2 நாள் வீட்டுக்கு வர்றது, மறுபடியும் போகிறது, மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் போகிறது, மறுபடியும் வர்றது, இப்படி தான் சுற்றுற மாதிரி வரும். மாணவ மாணவிகள் கொஞ்சம் மந்தத்தன்மை உருவாகும். அதனால நல்லா சீரியஸாக படிக்கணும். படிப்பில் ஓட்ட விட்டுறக்கூடாது. ஆனால் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பணம் நல்லா வர்றது எல்லாம் நடக்கும். ஆனால் என்னென்னா உடம்பு மட்டும் ஹெல்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.
சிறுகுடல் பெடுகுடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும், கவனமாக இருக்கணும். ஆனால் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வருமானத்துக்கு பிரச்சனை கிடையாது. யாருக்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் விருச்சிகத்திலையும் கடகத்திலையும் குரு இருக்கோ, எங்கே வேணா இருக்கலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கோ, ஒரு புது வேலை, ஒரு புது வீடு கண்டிப்பாக அமையும். இன்டர் கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம். விருச்சிகத்திலேயோ கடகத்திலேயோ குரு அல்லது செவ்வாய் இருந்ததுன்னா உங்களுக்கு பெண்களுக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவீங்களா, அவங்களுக்கெல்லாம் மருத்துவத்தினால குழந்தை பிறக்கும். இதெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். உங்க சொந்த ஊர்ல நிறைய வேலை பார்க்குற மாதிரி வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் கொஞ்சம் சொந்த ஊருக்கு வரணும்னு எண்ணம் வரும். போதும், நம்ம இருந்தது போதும், இனிமேல் ஒன்றும் பண்ணுறதில்ல, நம்ம போய் அங்கேயே செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு எண்ணம்லாம் வரும். ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு தேன் அபிஷேகத்திற்கு பணம் கொடுப்பது. என்ன தேனை வாங்கி கொடுத்தாலும் தப்பே கிடையாது. அதில் கொம்பு தேன்னு சொல்லுவாங்க. அந்த கொம்பு தேனில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுக்கு சர்வ விதமான பிரச்சனைகளும் விமோசனத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொன்னால் 65, பொருளாதார ஏற்றம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல 90. ஆனால் பணத்தில் நல்ல வெற்றியை காணக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்கு.
விருச்சிக ராசி, விருச்சிகம்னாலே அவர் சொன்ன மாதிரி தேல், அது குணாதிசயம் அப்படிங்கிறது இருக்கு. காலச்சக்கரத்துக்கு ஒரு வலியும் வேதனைகளும் எங்கே கிடைக்குது மேஷராசிக்குன்னா அது வந்து அது அதே மாதிரியான அவர் தான் செவ்வாய் தான் அதுக்கும் அதிபதி. ஆனால் என்னன்னா every action has its reaction, equal and opposite reaction அப்படிங்கிறது தாங்க இது வந்து இந்த சூக்ஷமமே அதுதான் காலச்சக்கரத்தில். ஏன்னா ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எது செஞ்சாலும் அதுக்கான எதிர்வினை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு மேலே இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான்னு சொல்லிட்டு மேஷத்துக்கு 7.5 அப்படிங்கும்போது விருட்சத்துக்கு என்ன நிலைமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஆப்போசிட் டைமும் அதுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் தான் விருச்சகத்துக்கு கட்டாயம் உண்டு, ரைட்டுங்களா? ஏன்னா எதிர்மறை எங்கே இருந்தாலுமே ஆங்கிள் ஆப்போசிட்ல ஆங்கிள் இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இந்த நேரம் இருக்குது. ஏன்னா 2025 வந்துட்டு இப்போ அவரோட கணிப்புகள் வந்து சார் யார் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத தேடி வர மாதிரியான ஒரு வாய்ப்புகளையும் வந்துட்டு இந்த ஒரு டைம் பீரியட் கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இதோட இது. இருந்தாலுமே வந்து சிலது பேச்சுகளில் கவனமும் தேவை, ரைட்டுங்களா? கொஞ்சம் எதை எங்கேயாவது பேசி மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கட்டாயமாக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது விருச்சகத்துக்கு. விருச்சிகக்காரர்கள் ஜென்ரலாகவே வந்து ஒரு 100% வெளியில் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்களான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது.
ஓ!
சரிங்களா?
ரகசிய காப்பாளர்.
100% ரகசியம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து யாருக்கிட்ட நம்ம ரகசியமாக இருக்கணும், யாருக்கிட்ட நம்ம வெளிப்படையாக பேசணும் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிகளை கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா தப்பிக்கலாம். அதை தவிர்த்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகும் ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து பொருளாதார நிதிநிலைகளை நல்லாவே உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்குது. உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்போஷரை கொடுக்குது இப்போ இருக்கக்கூடிய பீரியடு இந்த 2025 அப்படிங்கும்போது. ஆனால் யாருனாலுமே இப்போ வந்து எங்கே எக்ஸ்போஷர் ஆகணும், நான் வெளிப்படையாக இந்த இடத்துல என்னை ஃபோக்கஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் அவங்களோட முயற்சிகளை நம்ம 100% எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வருடம் ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாருமே வந்து முருகர்கிட்ட ஒரு வழிபாட்டு முறைகளாகட்டும் உங்களுக்கு ஒரு சரண்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த 2025 விருச்சிக ராசி நேயர்களுக்கு நட்சத்திர பாதங்கள் எது இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப சுபமாக இருக்குது.
சிறப்பு.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.